வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் கேதுவை பற்றின ஒரு பவர்ஃபுல்லான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கேது சார்ந்த இதுவரைக்கும் நம்ம பேசாத விஷயங்களை பேச போகிறோம். அதாவது கேது தசை, கேது புத்தி, ஜாதகத்தில் கேது இருக்கக்கூடிய இடம், பொசிஷன் பற்றி சில சந்தேகங்கள் நிறைய பேத்துக்கு இருக்குது. யூடியூப்லேயுமே எடுத்துட்டிங்கன்னா கேது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப மினிமமாக இருக்குது. ராகுவை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா பிரம்மாண்டமாக நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் கேதுவை பற்றி அந்தளவுக்கு யாரும் டீட்டெயிலாக சொல்லலை. சொன்னாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரஸியாக இல்லை, மோரர்லெஸ் ஈக்குவலாக இருக்குது, ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரஸியாக இல்லை. இப்போது நான் கேதுவை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அக்யூரஸியாக இருக்கும். ஏன்னா அந்த கேதுவை ரொம்ப வருடங்களாக ஆராய்ச்சி பண்ணி என்னோடய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நவகிரகங்களில் கேது ராகு ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நவகிரகங்களில் உடல் பகுதி கேதுவாகவும் தலைப்பகுதி ராகுவாகவும் பிரித்து விடப்பட்டது. அதாவது ராகுக்கு தலை இருக்குது, ஆனால் உடம்பு கிடையாது. கேதுக்கு உடம்பு இருக்குது, ஆனால் தலை கிடையாது. ஸோ ராகுக்கு தலை இருக்குது, உடம்பு இல்லாதனால உடல் சார்ந்த விஷயங்களில், சிற்றின்பம் சார்ந்த விஷயங்களில், போகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகம். எனவே தான் ராகுக்கிட்ட சிற்றின்பம் அப்படிங்கிற விஷயத்த, வாழ்க்கைக்கு தேவையான சிற்றின்பம் என்ன? வீடு, வண்டி, வாசல், ஆடம்பர வாழ்க்கை, பணம். ஸோ அந்த சிற்றின்ப விஷயங்கள் எல்லாமே ராகு கிட்ட காரகத்துவமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ராகுக்கு மிகப்பெரிய பலமே என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சிற்றின்பம் சார்ந்த விஷயங்களை கையில் வச்சுருக்கிறது. அதே போல் கேதுக்கு கேதுக்கு உடல் பகுதி இருக்குது, தலைப்பகுதி இல்லை. நம்ம தலைப்பகுதியில் தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசிச்சு செய்வோம். நமக்கு ஒரு மிகப்பெரிய பலமே என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், டெசிஷன் தான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது, ஃப்யூச்சரை தீர்மானிக்குது. எனவே உடல் சார்ந்த விஷயங்களை தள்ளி மனம் சார்ந்து, அறிவு சார்ந்து, மூளை சார்ந்து, ஞானம் சார்ந்து நம்ம எடுக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே தலைப்பகுதி ரொம்ப முக்கியம், ஞானம் முக்கியம், அறிவு முக்கியம், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் முக்கியம். ஸோ அந்த காரகத்துவங்களை கேது கையில் வச்சுருக்கு. இப்போது கேதுவை பற்றி இன்னும் இன்டெப்த்தாக பேசலாம். நவகிரகங்களில் கேது தசாபுத்தி நடக்கிறவங்க எப்பொழுதுமே கொஞ்சம் பயப்படுறாங்க. ராகுனா கொடுக்கும், கேதுனா கெடுத்துட்டு போயிடும், வாழ்க்கையை அழிச்சிரும், சின்னாபின்னமாக்கிரும், அப்படி இப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, கும்பம், மீனம், அதோட மகர வீட்டையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய கேதுக்கு ராகு எப்படி ஐம்பது சதவீத பலத்தோடு இருக்காரோ அதே போல் கேதுவுக்கும் ஐம்பது சதவீத பலம் இயற்கையாக கிடைச்சிரும். சப்போஸ் இந்த வீடுகளை தவிர மற்ற வீடுகளில் கேது இருக்கார் அப்படின்னா அது உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்னா இருந்தால் ஐம்பது சதவீத பலம் இயல்பாகவே கிடைச்சிரும். சரி, இந்த கேதுவுக்கு முழு பலம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய இயற்கை சுபகிரகம் இந்த கேதுவை டச் பண்ணும் பொழுது, அதாவது இணையும் பொழுதோ அல்லது வேறு இடங்கள்லேருந்து இந்த கேதுவை பார்க்கும் பொழுதோ கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே கேது பலம் பெறும். ஓகேங்களா? இது வந்து கேது தசைக்கான ஒரு சிம்பிள் ஃபார்முலா, சிம்பிள் விதி. ஆனால் இதை தாண்டி கேதுவால் என்ன தர முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கேதுவும் செவ்வாவும் ஈக்குவலான பிளானட். அதாவது ரெண்டு பேர்த்துக்கும் தசாபுத்திகள் ஏழு வருஷம். ஆனால் செவ்வாவுக்கும் கேதுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. செவ்வாய் வந்து ஒரு விஷயத்த ரொம்ப ஒரு ஆக்டிவாக, முரட்டுத்தனமாக பிளான் பண்ணாமல், ப்ரீ பிளான் பண்ணாமல் பண்ணக்கூடிய பிளானட்டு செவ்வாய். ஆனால் கேது அப்படி கிடையாது. வேகமாகவும் பண்ணும், யோசித்து பிளான் பண்ணி அந்த விஷயத்தை முடிக்கும். இன்றைக்கி நான் அந்த விஷயத்தை முடிக்கிறேன் அப்படின்னா அதை முடிச்சிடும் கேது. ஓகேங்களா? ஸோ செவ்வாய்க்கும் கேதுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, செவ்வாய் without planning, Ketu pre planned. ஓகேவா? அண்ட் then செவ்வாவுக்கும் கேதுக்கும் இருக்கக்கூடிய இன்னொரு டிஃப்ரென்ஸ் நான் சொல்கிறேன். செவ்வாய் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் தன்னோட பலனை தருது அப்படின்னா, கேது டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் பலனை தரும். இது ஒரு நிதர்சனமான உண்மை, அனுபவித்து சொல்லக்கூடிய உண்மை நான். ஸோ செவ்வாவை விட வேகமாக பலன் தரக்கூடிய பிளானட் எதுனா கேது தான். ஓகேங்களா? அடுத்தது கேதுக்கிட்ட எப்போவுமே ஒரு நுண்ணிய அறிவு எப்பொழுதுமே இருக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு என்ன நடக்க போகுது, அடுத்த மாதம் என்ன நடக்க போகுது, ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை தூக்கத்திலேயோ அல்லது தன்னோட மூளையோட ஞானத்துலேயோ அந்த ஜாதகருக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் கேது வலுவாக இருந்தால் யோகம் சார்ந்த விஷயங்களை இப்படி பண்ணு அப்படி பண்ணு, நீ வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த இன்டர்னலாக மூளை சார்ந்து உங்களுக்கு தரும். சப்போஸ் கேது உங்கள் ஜாதகத்தில் நல்ல பொசிஷனில் இல்லை, கெடுதல் தர மாதிரி இருக்குது, லக்ன அவயோகரோட தொடர்பு கொண்டு தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய கெட்டது எல்லாமே முன்னாடியே தெரியும். நான் இதை பண்ணால் கண்டிப்பாக இது கெட்டது நடந்துடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே அந்த கெட்டதை பண்ணுவீங்க. ஸோ இந்த மறைச்சி ஒளிச்சு பண்ணுற விஷயம் கேதுக்கிட்டே கிடையாது. ராகு வந்து ஒரு பிரம்மாண்டமான கிரகம். அது வந்து என்ன பண்ணணும்னு யாராலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இன்னொன்று, திடீர் திடீர்னு எல்லாமே நடக்கும் ராகு திசையில். ஆனால் கேது திசையில் திடீர் திடீர்னுலாம் எதுவுமே நடக்காது. எல்லாமே ப்ரீ பிளான்டாக நடக்கும் அல்லது உங்கள்கிட்ட முன்னறிவிப்போடு நடக்கும். அதுதான் பெரிய டிஃப்ரென்ஸ். நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நடக்கக்கூடியதை உங்கள்கிட்ட இண்டிகேஷன் பண்ணும். புயல் வரப்போகுது அப்படின்னா நமக்கு முன்னாடியே சொல்கிறாங்களா, அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நல்லது நடக்க போகுதுனாலும் சரி, கெட்டது நடக்க போகுதுனாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இண்டிகேஷனை கேது தரும்.
அடுத்தது கேதுக்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பலம் என்னென்னா, கொஞ்சம் நிதானமாக எடுத்தோம் கவுத்தோன்னு எதையுமே செய்யாது கேது. அதே போல் தனக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா பின் வாங்கவே வாங்காது. இந்த பத்து நாளுக்குள்ளே நான் இதை முடிக்கணும் அப்படின்னா அதை முடிச்சிடும் கேது. டைவர்ட் ஆகாது, ஃபோக்கஸ்டாக இருக்கும் கேது. அதே போல் கேது அந்த ஜாதகருக்கு ஒரு பதினைந்து வருடம் அல்லது இருபது வருடம் வாழ்க்கையில் நம்ம ஒரு லைஃப்பை லீட் பண்ணி கற்றுக்கக்கூடிய விஷயங்களை இன்டர்னலாக நிறைய பேரோட பழக வச்சு, அதாவது கேதுக்கிட்ட எப்போவுமே ஒரு ஹேபிட் இருக்குது, பழமையான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது, பழைய பொருட்களை பாதுகாக்கிறது, பழைய நண்பர்களோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ட்ரெடிஷ்னலான விஷயங்களில் பழமையான விஷயங்களில் எப்பொழுதுமே கேதுக்கு ஈடுபாடு அதிகம். ஸோ ஒரு மெச்சூர்டான ஆள் கூடயும் உங்களை வந்து பழக வைக்கும். கேதுக்கான டிஃப்ரென்ஸ் அதுதான். ராகு வந்து ஒரு பெரிய ஒரு ரிச் பீப்புளோட, ஒரு நல்லா செலவு பண்ணக்கூடிய ஒரு ஆளோட, நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் தரக்கூடிய ஒரு ஆளோட பழக வைக்கும். கேது அப்படி கிடையாது. ஒரு மெச்சூர்டான ஆள், அவர்கிட்ட வந்து ஒரு இருபது வருஷம் அனுபவம் இருக்குது. அந்த மாதிரியான அனுபவம் கொண்ட ஆள் கூட உங்களை பழக வச்சு அந்த ஞானத்தை உங்களை எடுத்துக்க வைக்கும். அவர் கூட நீங்கள் பொறுமையாக பேச வச்சு அவர்கிட்ட இருந்து விஷயங்களை எடுத்து, ஓ இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் நம்ம கொண்டு போகணும் ஸோ அப்படிங்கிற ஒரு அனுபவங்களை, அந்த ஒரு இருபது வருஷம் அனுபவத்தை கேட்கறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மக்கிட்ட கொஞ்சம் பொறுமை வேணும். ப்ளஸ் அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படிங்கிற ஒரு கேப்பபிலிட்டி வேணும், திறமை வேணும். ஸோ அந்த விஷயங்களை கேது நூறு சதவீதம் தரும். இப்போது நியூஸ் பேப்பர் படித்தா அறிவு வளரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த நியூஸ் பேப்பரில் பல பேர்த்தோட அறிவு கொள்ளை கொலேட்டரலாகி ஒரு மிங்கிள்டாகி அதன் மூலிமா நம்ம வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். அதில் பல பேர்த்தோட உழைப்பு இருக்குது, பல நபர்களோட மூளையோட செயல்திறன் அந்த நியூஸ் பேப்பரில் இருக்குது. அதனால தான் நியூஸ் பேப்பரை படித்தா அறிவு வளரும்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை. அதே மாதிரி தான் கேது ஒரு மெச்சூர்டான ஆளை பேச விட்டு, தன்னை விட வயதில் மூத்தவங்களை பேச விட்டு அதன் மூலியமான அறிவை எடுத்து தன்னோட வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய கிரகம் கேது. அடுத்தது கேதுவை பொறுத்த மட்டில் இந்த கெடுக்கும், வாழ்க்கையில் முன்னேற விடாது, தடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொய். கேதுவை பொறுத்த மட்டில் எப்பொழுதுமே இந்த சிற்றின்பத்துக்கு பெரிய ஈடுபாடு இருக்காது. மற்றபடி பேரின்பம்னு சொல்லக்கூடிய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பை தர்றது, இறை நம்பிக்கையை தர்றது, ஆன்மீகத்தை தர்றது, தன்னோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நோக்கி ஓட வைக்கிறது, என்னோடய அஞ்சு தலைமுறைக்கு நாலு தலைமுறைக்கு வேணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேராசையை கொடுக்காம என்னோடய லைஃபுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு லிமிட்டான லைஃப் ஸ்டைலை தரக்கூடிய கிரகம் கேது. ஸோ இந்த வீடியோட கேதுவை பற்றின ஒரு மூணு விஷயம் புதுசாக நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த மூணு விஷயம் புதுசாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned, thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.